விவசாயிகளின் உரிமை பெற்ற இனாம் நிலத்தை இந்து சமய அறநிலையத்துறை ஏல அறிவிப்பை ரத்து செய்யக்கோரி அலகுமலை கோவில் அடிவாரத்தில் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் குவிந்ததால் பரபரப்பு. செயல் அலுவலர் சுற்றிவளைத்து விவசாயிகள் கடும் வாக்குவாதம். விவசாயிகளின் போராட்டத்தை தொடர்ந்து ஏல அறிவிப்பு தேதி அறிவிப்பின்றி ஒத்திவைப்பு. திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்கு வட்டம் பொங்கலூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அலகுமலை கிராமம் கோவில்பாளையத்தில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் சுமார் 1500 ஏக்கர் மதிப்பிலான நிலத்திற்கு அனுபவ உரிமையும் ஆவண வழியான உரிமையும் பெற்றிருக்கக்கூடிய இனாம் நிலங்கள் உள்ளன. ஏற்கனவே விவசாயிகள் பயன்படுத்தி வந்த இந்த நிலங்களின் பட்டாதாரர் பெயரை நீக்கி தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கும் இந்து சமய அறநிலையத்துறை உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து உரிமையை பெறாமலும் இந்து சமய அறநிலையத்துறை சட்டப்படி சொத்தை சுவாதீனம் எடுக்காமலும் சட்டவிரோதமாக பத்திரப்பதிவு செய்ய தடை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இன்று 16 ஏக்கர் நிலத்தினை ஏலம் விட இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. விவசாயிகளின் பயன்பாட்டில் உள்ள இந்த நிலங்களை ஏலம் விடுவதைக் கண்டித்து இன்று அலகுமலை முருகன் கோவில் அடிவாரத்தில் திடீரென 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் குவிந்தனர். ஏல அறிவிப்பை ரத்து செய்யும் வரை போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்து 500க்கும் மேற்பட்டோர் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்த வந்த இந்து சமய அறநிலைத்துறையில் சீனிவாசன் என்பவரை சுற்றி வளைத்து விவசாயிகள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விவசாயிகளின் கேள்விகளுக்கு பதில் அளிக்க முடியாமல் செயல் அலுவலர் அங்கிருந்து கிளம்ப முயன்றார். இந்நிலையில் செயல் அலுவலரின் வாகனத்தை மறித்த விவசாயிகள் ஏல அறிவிப்பை ரத்து செய்தால் மட்டுமே வாகனத்திற்கு வழிவிடுவோம் என மறித்து நின்றதால் போலீசாரின் உதவியோடு செயல் அலுவலர் அங்கிருந்து புறப்பட்டார். ஏலத்தை ரத்து செய்யும் வரை போராட்டம் தொடரும் என விவசாயிகள் அறிவித்த நிலையில் திருப்பூர் தெற்கு வட்டாட்சியர் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இன்று அறிவிக்கப்பட்டிருந்த ஏலத்தினை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பதாக அறிவிப்பானை வழங்கிய பின் விவசாயிகள் போராட்டத்தை கைவிட்டனர். மேலும் இனாம் நில பிரச்சினை குறித்து தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் தமிழ்நாடு அரசு உடனடியாக இனாம் நில சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மேடம், ஒத்தி வைக்கிறதுன்னு ஒட்டக்கூடாது, ரத்து செய்யறோம்.
ரத்து செய்யும் அதிகாரம் நீங்க சும்மா எதையாவது ஒத்தி வைக்கப்பட்டுள்ளதை ஒட்டுங்க.
மேல பேசிட்டு
நீங்க செய்யறதை உடனே ரத்து செய்யுங்கிறீங்க. ரத்து செய்யும் அதிகாரம் ஈஓக்கு தான்.
அப்ப ஒத்தி வைக்கிறது தான்.
சார், நிழல்ல உட்கார சொல்லுங்க. நிழல்ல உட்கார சொல்லுங்க, அப்புறம் பேசிக்கலாம். போங்க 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 போங்க, மேல போங்க. போய் அங்க உட்காருங்க. இங்க விடுங்க, விடுங்க. நீங்க விட சொல்லியாச்சு.
ஏனுங்க உங்களை வளர்த்தன விவசாயிங்க, உங்க உடம்பு காலையில இங்க சாப்பிட்ட சாப்பாடு நாங்க போட்டது. சிந்திச்சு பாருங்க. உங்க ஃபயர் ஆபீசர் வர சொல்லுங்க.
இந்து சமய அறநிலையத்துறை திருப்பூர் மாவட்ட அலகுமலை கிராமத்தில் இருக்கக்கூடிய பட்டா இருக்கிற அனுபவம் இருக்கிற விவசாயிகளுடைய உரிமை பெற்ற நிலத்தை சட்டவிரோதமாக ஏலம் விடுவதற்கு இன்னைக்கு அறிவிப்பு செய்திருந்தார்கள். அந்த சட்டவிரோத ஏலத்தை ரத்து செய்ய கோரி பாதிக்கப்பட்ட விவசாயிகள், இனாம் இயக்க விவசாயிகள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் அனைவரும் ஒன்று கூடி அந்த ஏலத்தை ரத்து செய்யும் வரை நாங்கள் இங்கு தொடர் காத்திரு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலே ஏலம் ஒத்தி வைக்கப்படுவதாக அறநிலைத்துறை சார்பில் இன்று அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இந்த இனாம் நிலங்கள் எல்லாம் அறநிலைத்துறைக்கோ வக்ஃபு வாரியத்துக்கோ சொந்தமானது அல்ல. இதெல்லாம் இந்தியா முழுவதும் இனாம் நிலங்கள் இருக்கிறது. எல்லா மாநிலங்களிலும் பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்கிறது. நாடு சுதந்திரம் பெற்றதற்கு அப்புறம் உழுபவனுக்கு நிலம் சொந்தம் என்கிற அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களின் அடிப்படையில் எல்லா மாநிலங்களிலும் பட்டா கொடுக்கப்பட்டாச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது கோயில் நிலம், வக்ஃபு வாரிய நிலம்னு சொல்லி புடுங்குற வேலைகள் சட்டவிரோதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பத்திரப்பதிவுத்துறைக்கு போனா நிலத்தை ஜீரோ வேல்யூ பண்ணிட்டு உங்க பத்திரத்தை பதிவு பண்ண முடியாதுங்கிறாங்க. வருவாய்த்துறைக்கு போனா உள்ள உங்க நிலத்தை பட்டாவை கேன்சல் பண்ணியாச்சு, உங்க பேர்ல பட்டா இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா எங்கிட்ட பாத்தீங்கன்னா 1890ல இருந்தும் இன்ன வரைக்கும் பத்திரமும் அனுபவம் இருக்கிறது. அப்படிப்பட்ட இனாம் நிலத்தை இன்று ஏலம் விடுவதற்காக அவர்கள் செய்த அறிவிப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு உடனடியாக இதில் தலையிடணும். தமிழ்நாடு முழுவதும் 30 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 12 லட்சம் ஏக்கர் நிலம் இனாம் நிலம் இருக்கிறது. இந்த 12 லட்சம் ஏக்கர் நிலத்தையும் அறநிலையத்துறை வக்ஃபு வாரியம் உரிமை கொண்டாடுவதை சட்ட திருத்தம் செய்து உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நில உரிமையை உறுதி செய்யணும், விடுபட்ட மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என இன்று எங்களுடைய போராட்ட குழுவின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இங்க எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க? எந்த விதத்துல பாதிக்கப்பட்டிருப்பீங்க நீங்க?
ஐயா, அலகுமலை கிராமத்தில் மட்டும் 500க்கும் மேற்பட்ட சர்வே நம்பரை இனாம் நிலங்களை கோவில் நிலம்னு சொல்லி அவங்க ஜீரோ மதிப்பு செஞ்சிருக்கிறாங்க. பட்டாவில் பெயர் மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. எனவே இந்த கிராமத்திலே கிட்டத்தட்ட ஏகதேச பாதிக்கு பாதி அவர்கள் உரிமை கொண்டாடுகிறார்கள்.
எத்தனை ஏக்கர்னா ஜீரோ மதிப்பீடு பண்ணது?
எவ்வளவு? 1600 ஏக்கர் நிலம் அலகுமலை கிராமத்தில் மட்டுமே ஜீரோ வேல்யூ பண்ணியிருக்கிறாங்க.
மதிப்பீடு
இந்த எல்லா நிலத்துக்கும் ஜீரோ வேல்யூ பண்ணாச்சு. பட்டாவில் பாதிக்கு பெயர் மாற்றம் பண்ணிட்டாங்க. பாதிக்கு பெயர் மாற்றம் பண்றதுக்காக மனு கொடுத்து மனுக்கள் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது.
இப்போ நீதிமன்றத்துக்கு சம்பந்தமா நாடி இருக்கீங்களா?
ஐயா, ஆயிரத்தி ஏற்கனவே அங்கே இருக்கிற 5 கோடி வழக்கில் நிலுவையில் இருக்குது. அங்கே ஏற்கனவே போட்டவங்கள 30 வருஷமா தாத்தன் போட்ட வழக்கு பேரன் வரைக்கும் நடந்துட்டு இருக்கிறேன். இந்த 1600 பேர் போனாங்களே திருப்பூர்ல இருக்கிற இந்த வழக்கு தீர்மானிக்க இன்னொரு 40 வருஷம் ஆகி போயிடும். இதுக்கெல்லாம் தமிழக அரசு சட்ட திருத்தம் செய்யணும். ஏன்னா சட்டம் போட்டு தான் இனாம் ஒழிப்பு சட்டங்களை கொண்டு வந்து எங்களுக்கு பட்டா கொடுக்கப்பட்டது. இப்போ அதில் பிரச்சனை ஏற்படுதுன்னா அதில் உரிய சட்ட திருத்தத்தை செய்து பட்டா கொடுக்க வேண்டும். இது இனாம் நிலம் என்பது உழுது கொண்டிருக்கிற மக்களுடைய உரிமை, வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய உரிமை. இந்த நிலத்தை பறிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அது சட்டத்துக்கு விரோதமானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.